Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தக்காளி சீசனுங்க. பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ ஏழு கிலோ நூறுரூவான்லாம் விற்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ரேட் அதிகமாக போயிடும். ஆனால் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த சீசனில் தக்காளி ஊறுகாய் உங்களுக்கு தேவையான அளவு செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் கெட்டு போகாமல் இருக்கும். இது எங்கே அவசரமான நேரத்தில் குழம்புலாம் செய்ய முடியாத சமயத்தில் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா சூடான சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்கள இந்த மாதிரி தக்காளி சட்னி எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெட்டு போகாமல் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் ஒரு கிலோ தக்காளி எடுத்துகிட்டு நல்லா ஃபஸ்ட்டு கழுவிட்டுங்க. கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தோ அல்லது டிஷ்யூ பேப்பரோ வச்சுட்டு நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் தக்காளியெல்லாம் தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் இந்த தக்காளி அடுக்கி வச்சுக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு புளி எடுத்துருக்கேன். இந்த ஒரு கிலோ தக்காளிக்கு இருபத்தஞ்சி கிராம் புளி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா புளி சேர்க்கும்போது புளிப்பும் கொஞ்சம் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக இப்போது தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள அந்த கெட்டியான நீள் தண்டு பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து ஒரு தக்காளியை ஒரு ஏழு எட்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண தக்காளியை ஒரு கால் பாகம், ஒரு கால் கிலோ தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஏன்னா இது கூட புளி சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த தக்காளி ஊறுகாய் கூட பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. அதனால் புளியை கரைச்சி சேர்க்காம நான் இந்த தக்காளி கூடயே சேர்த்துட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு ஓட்டு விட்டிங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சிரும். அந்த புளியும் நல்லா தூளாக அரைஞ்சி வந்துடும். அவ்வளோதான். இந்த அரைச்ச பேஸ்ட்டு அப்படியே இருக்கட்டும். இந்த தக்காளி விழுது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா நூற்றம்பது எம்எல் நான் சேர்த்துருக்கேன். ஊறுகானாலே நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு ஆயில் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி உள்ள அந்த தக்காளி நம்ம முக்கால் கிலோ, ஒரு கால் கிலோ அரைச்சிட்டோம். முக்கால் கிலோ வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கு.
சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அரைச்சி விழுதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக வதக்கிட்டு ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி மூடி போட்டு நல்லா இந்த தக்காளி சாஃப்டாக வதங்குற அளவுக்கு வேக விடுங்க. வச்சுக்கிறேன். ஒரு மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த ஒரு பொடி தயார் பண்ணுவோம் ஊறுகாவுக்கு, அதை தயார் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க இந்த வெந்தயத்தை. ஊறுகானாலே கண்டிப்பாக வெந்தயம் இந்த கடுகு வந்து வறுத்து போடணும். வெந்தயம் நல்லா வறுபட்டோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா படபடன்னு வெடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வெடிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த தக்காளி ஊறுகாய். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டுங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அப்படியே வச்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது, அரைச்சாச்சு. இந்த தக்காளி ஊறுகாவுக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா உப்பு காரம்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தக்காளி வதங்கிட்டுருக்கு. மூடி ஓப்பன் பண்ணலாம். நல்லா வதங்கியிருக்கும் ஓரளவுக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லாவே வதங்கியிருக்கும். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் மசியாமல் இருந்ததுன்னா அந்த உருளைக்கிழங்கு மேஷர் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க, நல்லா சாஃப்டாக வந்துடும். உப்பு இப்போ சேர்க்கலிங்க, கடைசியாக தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி ஊறுகாய் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் நூற்றம்பது எம்எல் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஊறுகாய்னா கொஞ்சம் ஆயில் அதிகமாக தேவைப்படுங்க. ஆயில் சூடானோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா ஒரு அஞ்சு இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. கிள்ளி வச்சுருக்கேன். அது நல்லா நிறம் மாறணும். நிறம் மாறினோடனே ஒரு ஐம்பது கிராம் பூண்டு நீல வாக்கில் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு பூண்டோட நிறம் வந்து மாறணும். அந்த அளவுக்கு நல்லா வெயிட் பண்ணுங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. அவ்வளோதான், பூண்டு நல்லா வறுபட்டாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா ரெண்டு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா நம்ம மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பாதி அளவு ஆறுனதுக்கப்புறம் தூள் சேர்த்துக்கணும். எடுத்து வச்ச பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இந்த தாளிப்பு எடுத்து அப்படியே நம்ம தக்காளி ஊறுகாய் கூட சேர்த்துக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தாளிப்பு எடுத்து தக்காளி ஊறுகாய் கூட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற வெந்தயம், கடுகு பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கையளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ அந்த தண்ணிலாம் வற்றி நல்லா கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அப்போ வந்து தக்காளி ஊறுகாய் நமக்கு தயாராகிடுச்சின்னு அர்த்தம். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து வெல்லம் ஆட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து வெல்லம் சேர்க்க பிடிக்காது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில் நல்லா தொடச்சிட்டு அதில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஒரு ட்ரையான ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. வெளியில் வச்சிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் தான் இருக்கும். அதே மாதிரி இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தக்காளி ஊறுகாய் நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.